Tenkasi மாவட்டம் குற்றாலம் அருவிக்கரை அருகில் வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு திருக்குற்றாலநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் ஐப்பசி விசு திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இதேபோன்று இந்த ஆண்டிற்கான ஐப்பசி விசு திருவிழா இன்று காலை காசி விஸ்வநாதர் சுவாமி சன்னதி முன்பு அமைந்துள்ள கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு மாவு பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், கும்பநீர் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கொடிமரம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனைகள் நடத்தப்பட்டது. ஐப்பசி விசு திருவிழா கொடியேற்றத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். ஐப்பசி விசு திருவிழாவில் தினமும் கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனைகளும் காலை மாலை நேரங்களில் கோவிலில் இருந்து சுவாமி அம்பாள் கேடய சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திருவிழாவில் வருகிற பதினைந்தாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதிகளில் கோவிலில் நடராஜமூர்த்திக்கு சிறப்பு வழிபாடுகளும் தாண்டவ தீபாராதனைகள் நடைபெறுகிறது. திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோவிலில் ஐப்பசி விசு திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர்கள் குழுவினர் செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பச்சை பட்டு உடுத்தி வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் திண்டிவனம் சாமிக்கண்ணு பூக்கடை அன்சன்ஸ் செய்திருந்தனர். நாமக்கல் இந்திரா நகரில் உள்ள சாய்பாபா கோவிலில் புரட்டாசி மாதம் வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாமக்கல் ஸ்ரீ சீரடி சாய் தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் புரட்டாசி மாதம் வியாழக்கிழமை சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. காலையில் சாய்பாபாவுக்கு ஆரத்தி, கலச பூஜை, சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடந்தது. மதியம் ஆரத்தியை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த கோவிலில் பக்தர்கள் தியானம் செய்ய தனியறை அமைக்கப்பட்டுள்ளது என கோவில் நிர்வாகம் தெரிவித்தனர்.